இருந்தப்போ எங்க தலைவர் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன்.
அவர் முதலமைச்சர் சொல்லல, துணை முதலமைச்சர் சொன்னார். ஏன் முதலமைச்சர் சொல்லல? சரி, முதலமைச்சர் சொல்லுங்க. நான் அதை சொன்னேன், முதலமைச்சர் அடுத்த தேர்தலில் இந்த 2026 விடுங்க, 2026க்கு பிறகு வரக்கூடிய தேர்தலில் திருமாவளவன் முதலமைச்சர் நம்ம சுற்றுப்பயணம் மேற்கொள்வோம்னா இருந்து பண்ணிருக்கணும்ல. 6 மாசம் தானே சஸ்பெண்ட் பண்ணோம். சஸ்பென்ஷன் ஏன் உங்களால் டாலரேட் பண்ண முடியல? எதுவாக இருந்தாலும், நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் தலித்துகளுக்காக தான் நினைப்பேன். என்னுடைய தலைவர் திருமாவளவன் தான். நான் அவருடைய சொல்லை மீறி நடந்ததுனால என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. நான் அதை ஏத்துக்கிறேன். அவர் என்னைக்கு சஸ்பென்ஷன் ரிவோக் பண்றாரோ அதன் பிறகு நான் தொடர்ந்து பணியாற்றுவேன்னு இருந்திருக்கணும்ல. அந்த டாலரன்ஸ் வேணும்ல.
இல்ல, அவர் எந்த இடத்துக்கு நகர்த்துறாரு?
துணை முதலமைச்சருங்கிற கோரிக்கை என்ன கோரிக்கை? அது ரொம்ப அற்பமா இருந்தது. அந்த அந்த கோரிக்கையில எந்த அர்த்தமும் இல்லை. என்ன துணை முதலமைச்சர்? எனக்கு புரியல. என்ன துணை முதலமைச்சர்னா என்ன? அது என்ன அவ்வளவு பெரிய பவர்ஃபுல் போஸ்ட் அது? கூட்டணி ஆட்சிங்கிறது கரெக்ட். துணை முதலமைச்சருங்கிறது எந்த விதத்துல நீங்க அதை வந்து நியாயப்படுத்துவீங்க சொல்லுங்க? ஏன் இப்ப திருமாவளவன் முதலமைச்சருங்கிற கேண்டிடேச்சருக்கே தகுதி இல்லாதவன் ஏன் உங்களால? எல்லாரையும் நான் கேட்கறேன், வெளியில இருக்க பூரா துணை முதலமைச்சர் ஆகுனாங்க, ஏன் வந்து முதலமைச்சர் ஆகட்டும் திருமாவளவன் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அந்த தகுதி இல்லையா திருமாவளவனுக்கு? அது ரொம்ப ரிடிகுலஸா இருக்குது. இப்போ உங்க அஜெண்டாவை என் மேல திணிக்க கூடாதுல்ல. யாரா இருந்தாலும் சொல்றேன், வெளியில இருந்து எதிர்கட்சிகள் பேசுறது, ஊடகங்கள் பேசுறது, உங்களுக்குன்னு இருக்கிற ஒரு செயல் திட்டத்தை வந்து என் மேல திணிக்க கூடாது. எனக்கு தெரியும் என்ன முடிவு எடுக்கணும்னு, எந்த நேரத்தில் என்ன கோரிக்கையை மக்கள்கிட்ட வைக்கணுங்கிறது எனக்கு தெரியும், என்னுடைய உயரம் தெரியும், எங்க கட்சியுடைய வலிமை எனக்கு தெரியும், என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிட்ட இருக்குங்கிறது எனக்கு தெரியும், எப்படி காம்பீட் பண்றதுங்கிறது எனக்கு தெரியும். இப்ப எனக்கு நீங்க ஏன் வந்து துணை முதலமைச்சர் ஆயிருங்கன்னு சஜஸ்ட் பண்றீங்க? எதுக்கு அட்வைஸ் பண்றீங்க? எதுக்கு ரெக்கமெண்ட் பண்றீங்க? அதை நான் வேணான்னு சொன்னா இவர் வேணாங்கிறாருன்னா அது என்னது? நீங்க சொல்றதே தப்புன்ற நான். உங்களுடைய பார்வையே தப்பு, நீங்க ரெக்கமெண்ட் பண்றதே தப்புன்ற. 2031 திருமாவளவன் முதலமைச்சர் சொல்றதுக்கு எத்தனை பேர் ரெடி? வாங்க, இந்த 2026 விடுங்க. 2031 திருமாவளவன் முதலமைச்சர் கேண்டிடேச்சர் நான் நிக்கிறேன், இதுதான் கேண்டிடேட், எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணுவீங்க சொல்லுங்க? இன்னைக்கு பேசுற பூரா வருவாங்களா நாளைக்கு?